அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். லீலா ஒரு அரசு அலுவலகத்தில் கிளார்க்காக பணிபுரிகிறாள். அருண் தனியார் கம்பெனியில் வேலை பார்த்தாலும் அவனும் கை நிறைய சம்பாதிக்கிறான். அருண் அந்த வீட்டின் மூன்றாவது பையன். அவனுக்கும் லீலாவிற்கும் திருமணம் இனிதே நடந்து முடிந்தது. அவர்களது வாழ்க்கை இனிமையாக ஆரம்பமானது. அந்த வீட்டின் மூத்த மருமகள் வாணி லீலாவுடன் ஏற்கனவே பல வருடங்கள் பழகியது போல மிகவும் நெருக்கமாக உறவாடினாள் வாணி. மேலும் இரண்டாவது மருமகள் கவிதாவும் அவளுடன் அன்பாக பழகினாள். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த மாமியார் பத்மாவதிக்கு உள்ளுக்குள் கோபமாக வந்தது. மூன்று மருமகளும் ஒற்றுமையாக இருந்தால் சந்தோஷம்தான், அதற்காக இவ்வளவு நெருக்கமாக இருந்தால் எப்படி என்பதே அவரது கேள்வியாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய சம்பவம் ஒன்று அவர்கள் வீட்டில் நடந்து கொண்டிருந்தது. இரண்டாவது மருமகள் கவிதா வங்கி ஒன்றில் பணிபுரிந்து வந்தாள். அவளது கணவன் சந்தோஷ் அதே ஊரில் கம்பெனி ஒன்றில் சூப்பர்வைசராக வேலை பார்த்து வந்தான். கவிதா ஏற்கனவே தான் வாங்கக்கூடிய ஊதியத்தில் அவளுக்கான செலவுகள் போக மீதி பணத்தை குடும்ப செலவுகளுக்காக வாணி கையில் கொடுப்பாள். அந்த வீட்டின் நிர்வாகம் அனைத்தும் மாமியாரிடம்தான் இருந்தது. கவிதா சம்பள பணத்தை வாணியிடம் கொடுத்ததை மாமியாரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. உடனடியாக கவிதாவிடம் எதற்காக இப்படி செய்கிறாய் என்று நேருக்கு நேராக சண்டை போட்டார். வீட்டுக்கு தேவையான பழங்கள், காய்கறிகள் அனைத்தையும் வாணி அக்காதானே வாங்கி வருகிறார். அவரிடம் பணம் இருந்தால் உங்களிடம் கேட்க தேவையில்லையே. ஒவ்வொரு முறையும் உங்களிடம் வந்து கேட்டுக்கொண்டிருந்தால் அது மிகப்பெரிய சங்கடத்தை ஏற்படுத்தும். அது நமது குடும்பத்திற்கும் நல்லதல்ல அத்தை என்றாள். அதற்கு மேல் ஏதாவது பேசினால் மூத்த மருமகள் வாணி நம்மிடம் கோபித்துக் கொள்ளலாம் என்று அமைதியானார் பத்மாவதி. ஆனால் இன்று மூன்றாவது மருமகளாக வீட்டிற்குள் வந்துள்ள லீலாவதியும் கவிதாவை போல தனது ஊதியத்தை வாணியிடம் கொடுத்தாள். மாமியார் அதிர்ந்து போனார். என்ன நடக்கிறது? இந்த வீட்டிற்கு வரக்கூடிய அனைவருக்கும் இவள் எதுவும் வசியம் செய்து விடுகிறாளா என்று உள்ளுக்குள் புலம்பி தவித்தார் பத்மாவதி. மூன்று மருமகள்கள் மிகவும் ஒற்றுமையாக இருந்தனர். வாணிக்கும் அந்த வீட்டில் மூத்த பையன் ஜெயராமுக்கும் திருமணம் முடிந்து வீட்டிற்கு வந்தது முதல் வீட்டில் சமையல் வேலையில் தொடங்கி அனைத்தையும் பார்ப்பவள் வாணிதான். மாமியாருடன் எந்தவிதமான பிரச்சனையும் இல்லாமல் அனைவருக்கும் சமையல் செய்து வீட்டை பொறுப்புடனும் நல்ல முறையிலும் பார்த்து கொண்டாள். வீட்டிற்கு எந்த பொருள் தேவையாக இருந்தாலும் அதை மாமியாரிடம் கேட்டு வாங்கிக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் மூன்று மகன்களும் தங்கள் ஊதியத்தை அம்மாவிடமே கொடுத்தனர். அந்த வீட்டின் நிர்வாகம் முழுவதும் பத்மாவதியிடமே இருந்தது.
இரண்டாவது மருமகளாக கவிதா வந்தவுடன் வாணிக்கு இன்னும் உறுதுணையாக இருந்தது. கவிதா தன்னுடைய ஊதியத்தை வாணியிடம் கொடுத்தது அவளுக்கு மிகப்பெரிய ஆறுதலாகவும் அனைத்திற்கும் மாமியாரிடம் கையேந்த வேண்டாம் என்ற நிலையையும் உருவாக்கி தந்தது. இன்று மூன்றாவது மருமகள் லீலாவும் அதையே செய்ததால் வீட்டின் நிர்வாகம் இரண்டாக உடைந்தது. மகன்களின் ஊதியம் மாமியார் கையிலும் இரண்டு மருமகள்களின் ஊதியம் மூத்த மருமகள் வாணியின் கையிலும் இருந்ததால் இரண்டு நிர்வாகம் நடந்தது. இத்தனை நாள் மூத்த மருமகளை தலையில் வைத்து ஆடிக்கொண்டிருந்த மாமியார் அவளிடம் கடுமையாக நடந்து கொள்ள ஆரம்பித்தார். இவர்களுக்குள் சிறிதான சண்டையை ஏற்படுத்த மகன்கள் மூலம் ஏதாவது செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்தார் பத்மாவதி. உடனே தன் இரண்டாவது மகன் சந்தோஷிடம், உன் மனைவி கஷ்டப்பட்டு உழைத்து ஊதியத்தை வாணியிடம் கொடுக்கிறாளே, இதுவரை எவ்வளவு சேமிப்பு உள்ளது என்று ஏதாவது கணக்கு இருக்கிறதா? அவளிடம் ஊதியத்தை கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? உன்னிடம் கொடுத்தால் அதை ஏற்றுக்கொள்ளலாம், வாணியிடம் கொடுப்பதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் என்று மகனிடம் ஏத்திவிட்டார். அவனோ கவிதாவிடம் நான் பேசி பார்க்கிறேன் என்றான். அந்த வீட்டில் பெரிதாக வசதிகள் எதுவும் இல்லாமல் இருந்தது. முதல் மாதம் லீலா தனது ஊதியத்தை வாணியிடம் கொடுத்தவுடன் அந்த வீட்டில் மிகப்பெரிய டிவி ஒன்றை வாங்கி வைத்தாள் வாணி. அதுவும் லீலா சொன்னதன் அடிப்படையிலேயே நடந்தது. அந்த வீட்டில் உள்ள அனைவரும் ஒன்றாக அமர்ந்து டிவி பார்க்கக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தியது. இதுவரை அந்த வீட்டில் இருந்த டிவியை யாரும் கண்டுகொண்டதில்லை. அந்த அளவுக்கு பழைய டிவியே இருந்தது. லீலா வாணியிடம், 3 மகன்கள் இத்தனை நாள் சம்பாதித்து மாமியாரிடம் பணத்தை கொடுக்கிறார்கள். ஆனால் இந்த வீட்டில் எந்தவித அத்தியாவசிய பொருட்களும் இல்லையே, இன்னும் கையில் தான் துவைக்கிறீர்கள், அடுத்து வாஷிங் மிஷின் வாங்க வேண்டும் என்று அடுக்கடுக்காக சொல்லிக் கொண்டிருந்தாள். மகன்கள் கொடுக்கும் பணத்தை எல்லாம் மாமியார் என்ன செய்தார்? அவரிடம் ஏதோ மர்மம் இருக்கலாமோ என்று முதல் முறையாக வாணியின் மனதில் ஒரு சந்தேக விதையை விதைத்தாள் லீலா. அந்த நேரம் பார்த்து கவிதா வர மூவரும் மாமியாரிடம் ஏதோ மர்மம் இருக்கலாம் அல்லது பணம் தொடர்பாக ஏதோ ஒரு ரகசியம் இருக்கிறது என்று பேசினார்கள். அன்று இரவு கணவர்களிடம் இது குறித்து கேட்க வேண்டும் என்று முடிவெடுத்தனர். அதன்படி அன்று இரவு ஒவ்வொருவரும் தங்களது கணவரிடம், நீங்கள் இத்தனை நாட்கள் உழைத்து கொடுத்த பணம் எல்லாம் எங்கு போனது? உங்கள் அம்மா என்னதான் செய்தார் என்று அவர்களது அம்மா மீது சந்தேகத்தை கிளப்பினர். நிம்மதியாக சென்று கொண்டிருந்த குடும்பத்தில் பணத்தினால் புதிதாக பிரச்சனை வந்தது. அம்மா எங்களை சிறு வயதிலிருந்து தனியாக வளர்த்து ஆளாக்கினார். கண்டிப்பாக அவர் பணத்தை வீணாக்க மாட்டார். எங்களுக்காகவே அதை பயன்படுத்தி இருப்பார் என்று சொல்லி சமாளித்தனர்.
ஆனாலும் அவர்களுக்குள்ளும் ஒரு சிறு சந்தேகம் எழுந்திருந்தது. அதிலும் மூன்றாவது மகன் அருண், நீ சொல்வது உண்மைதான். நாங்கள் அம்மாவை நம்பி இத்தனை மாதங்களாக கொடுத்த பணம் எல்லாம் என்ன ஆகியிருக்கும்? அவரிடம் நேரடியாக நானே கேட்கிறேன். எனக்கு அவர் மீதான நம்பிக்கை குறைந்து விட்டது என்று சொன்னான். லீலா மூன்றாவது மருமகளாக வீட்டிற்குள் வந்து வீட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு முழு காரணமாக இருந்தாள். அருண் அம்மாவிடம் தனியாக, நாங்கள் கொடுத்த பணம் எல்லாம் என்ன ஆனது? ஏதாவது சேமிப்பு என்று வைத்திருக்கிறீர்களா என்று கேட்டான். சேமிப்பு என்றெல்லாம் எதுவும் இல்லை. உங்களை வளர்த்து ஆளாக்குவதற்காக வாங்கிய கடனை கட்டி முடித்திருக்கிறேன். இப்போது நீங்கள் கொடுக்கும் ஊதியத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சேமிக்க ஆரம்பித்துள்ளேன் என்றார். உன் சம்பளத்தை பற்றி மட்டும் கேட்கிறாயே, உன் மனைவி சம்பாதிக்கும் பணத்தை கொண்டு போய் அந்த வாணியிடம் கொடுப்பது எந்த விதத்தில் சரியாக இருக்கும்? அப்படியென்றால் அவர்களுக்குள் இருக்கும் உறவு என்ன? இல்லை, மாமியாரை வித்தியாசமாக எதிர்கொள்ள இது போன்று உன் மனைவி செய்கிறாளா? அவளிடம் ஏதாவது கேட்டாயா என்று பதில் கேள்வி கேட்க, இது என்னடா புது பிரச்சனை என்று யோசித்த அருண், சரி நான் கேட்கிறேன் என்று அமைதியானான். இதற்கு மேலும் பொறுமையாக இருந்தால் மருமகள்கள் நம்மை வீட்டை விட்டு வெளியே துரத்தினாலும் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றும் இல்லை என்று நினைத்த பத்மாவதி தனது திட்டத்தை மேலும் வலுப்படுத்தினார். மூத்த பிள்ளை ஜெயராமை சந்தித்து பேசினார். ஏண்டா, உன்னுடைய தம்பி மனைவிகளின் ஊதியத்தை உன் மனைவி வாங்கி வைத்துக் கொள்கிறாளே, அந்த ஊதியத்தை என்ன செய்கிறாள் என்று கேட்டாயா? அவள் அந்த பணம் அனைத்தையும் அவளுடைய அம்மா வீட்டிற்கு கொடுப்பதாக கேள்விப்பட்டேன். நாளைக்கு உன் தம்பிகள் உன் சட்டையை பிடித்து கேள்வி கேட்டால் என்ன பதில் சொல்வாய்? இது உனக்கு தேவைதானா? இந்த வேண்டாத வேலையெல்லாம் உன் மனைவி எதற்காக செய்கிறாள்? மூத்தவளாக இருந்து அனைத்தையும் கவனித்துக் கொள்கிறாள் என்று நானும் அமைதியாக இருந்தேன். இதே போல் நடந்து கொண்டிருந்தால் என்னால் பொறுமையாக இருக்க முடியாது என்றார். வேண்டுமென்றால் உன் சம்பளத்தை உன் மனைவியிடம் கொடு, என்னிடம் கொடுக்க வேண்டாம். ஆனால் மற்ற மருமகளின் ஊதியத்தை வாங்கக்கூடாது என்று நீ அவளிடம் சொல்லிவிடு. இது அனைத்தும் உன் நல்லதுக்காகத்தான் சொல்கிறேன் என்று சொல்லிவிட்டார். ஜெயராம் யோசிக்க துவங்கினான். தன் மனைவியிடம் சென்று, தம்பி மனைவிகளிடம் இருந்து பணம் எதையும் நீ வாங்கக்கூடாது. இது என் உத்தரவு. நான் என் ஊதியத்தை உனக்கு கொடுத்து விடுகிறேன். அதில் நீ உனக்கு வேண்டியதை வாங்கிக்கொள் மற்றும் மற்ற செலவுகளையும் செய்து கொள் என்றான். அவளும் சரி, நீங்கள் சொன்னால் நான் கேட்காமல் இருந்திருக்கிறேனா என்று சொல்லிவிட்டு அந்த பேச்சை அத்தோடு முடித்தாள்.
அடுத்த நாள் வாணி நடந்தது அனைத்தையும் லீலாவிடமும் கவிதாவிடமும் சொல்ல அவர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். அத்தை எதற்காக இப்படியெல்லாம் செய்கிறார்? நாம் எந்த விதத்திலும் அத்தையை கஷ்டப்படுத்தவே இல்லையே. அப்படி இருக்கும்போது எதற்காக இதுபோல் மகன்களிடம் பேசி வீட்டில் பிரச்சனையை உருவாக்க வேண்டும்? இந்த வீடு ஒற்றுமையாக இருப்பது அத்தைக்கு பிடிக்கவில்லையா என்றாள் கவிதா. லீலா, சரி, அவர் சொன்னபடியே இருக்கட்டும். வாணியின் கணவர் ஊதியத்தை வாணி வாங்கிக் கொள்ளட்டும். நம் ஊதியத்தை வாணியிடம் கொடுக்க வேண்டாம். ஆனால் நம் 2 பேரின் ஊதியம் நம்மிடமே இருக்கட்டும். மேலும் நமது கணவர்களும் அவர்களது ஊதியத்தை நம்மிடம்தான் கொடுக்க வேண்டும். அம்மாவிடம் கொடுக்க கூடாது. இதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்றாள் லீலா. அதன்படி அன்று இரவு லீலாவும் கவிதாவும், உங்கள் ஊதியத்தை வைத்து நிர்வாகத்தை நாங்களே கவனிக்க இருக்கிறோம். எனவே நீங்கள் ஊதியத்தை எங்களிடம்தான் கொடுக்க வேண்டும் என்றனர். அம்மா ஏதாவது நினைத்துக் கொள்வார்கள் என்று அவர்கள் சொல்ல, இல்லை, அத்தை தான் ஜெயராம் மாமாவின் ஊதியத்தை வாணியிடம் கொடுக்க சொல்லியிருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது உங்கள் ஊதியத்தை எங்களிடம்தானே கொடுக்க வேண்டும், அது சரிதானே என்றனர். அவர்களும் சரி என ஒப்புக்கொண்டனர். வீட்டிலிருந்த 2 நிர்வாகம் மூன்றாக மாறியது. மாமியாரின் நிர்வாகம் முழுவதுமாக பறிபோனது. இந்த பிரச்சனை மூன்றாவது மருமகள் லீலா வீட்டிற்குள் நுழைந்ததும் பெரிதாக மாறியிருந்தது. அதனால் லீலாவை அழைத்து தனியாக பேச வேண்டும் என முடிவெடுத்தார் மாமியார். லீலா, நான் மருமகள்கள் யார்கிட்டையும் மோசமாக நடந்துகிட்டது கிடையாது. மூத்த மருமகள் வாணிய கூட கோபமாக எந்த வார்த்தையும் பேசியது கிடையாது. நீ வந்ததுக்கு அப்புறம் தான் வாணி கிட்ட கொஞ்சம் கோபமா நடந்துகிட்டேன். எனக்கு ஒரு உண்மை தெரியணும். இந்த மாதிரி 2 மருமகள் 3 மருமகள் இருக்கிற வீடுகள்ல மருமகள்கள் ஒற்றுமையா இருப்பாங்க. ஆனா நீங்க இந்த அளவுக்கு ஒற்றுமையா இருக்கிறது எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் இருக்கு. நேற்று வரை என்னை நம்பி என்னிடம் சம்பள பணத்தை கொடுத்த மகன்கள் இன்று அவரவர் மனைவியிடம் கொடுக்க ஆரம்பித்து விட்டனர். இதையெல்லாம் நீங்கள் எதற்காக செய்தீர்கள்? நீங்கள் மூவரும் இவ்வளவு ஒற்றுமையாக இருக்க உங்களுக்குள் இருக்கும் தொடர்பு என்ன? அவ்வளவுக்கும் நீங்கள் ஒரே ஊரை சேர்ந்தவர்கள் கிடையாது. வாணி உங்கள் 2 பேரை விட வேறு மாவட்டத்தை சேர்ந்தவள். நீங்கள் வெவ்வேறு ஊரை சேர்ந்தவர்கள். ஒரே பள்ளியில் படித்திருக்கவும் வாய்ப்பு இல்லை. இதுவே எனக்கு மிகப்பெரிய குழப்பமாக இருக்கிறது என்றார் மாமியார் பத்மாவதி.
லீலா மாமியாரிடம் பேசுவதற்கு முன்பாக அவரிடம் ஒரு வாக்குறுதியை பெற்றாள். நான் கண்டிப்பாக உங்களுக்கு எங்களை பற்றிய உண்மையை சொல்கிறேன். ஆனால் நீங்கள் இத்தனை வருடமாக 3 மகன்களின் பணத்தை என்ன செய்தீர்கள், யாருக்கு கொடுத்தீர்கள் என்பது பற்றி கண்டிப்பாக சொல்ல வேண்டும் என்றாள். கண்டிப்பாக சொல்கிறேன் என்றார் மாமியார். நாங்கள் மூவரும் ஒரு இடத்தில் வெகு நாட்கள் தங்கியிருந்தோம். சென்னையில் படித்து முடித்த பிறகு தேர்வுகளுக்கு தயாராக ஒரு மையத்தில் தங்கியிருந்தோம். கவிதா மிகவும் கஷ்டப்பட்ட சூழலில் இருந்து வந்திருந்தாள். அங்கு தங்கி படிப்பதற்கு இலவசம்தான் என்றாலும் உணவு, தங்குமிடம் போன்றவற்றிற்கு பணம் செலுத்த வேண்டும். ஏதோ வீட்டிலிருந்து கிடைத்த கொஞ்சம் பணத்தை எடுத்துக்கொண்டு அங்கு வந்து சேர்ந்திருந்தாள். அதன் பிறகு சென்னையில் பகுதி நேர வேலை பார்த்து கொண்டே படித்துக் கொண்டிருந்தாள். ஆனால் அவளால் முழுவதுமாக படிப்பில் கவனம் செலுத்த முடியாததால் தொடர்ந்து 2 தேர்வுகளில் தோல்வியடைந்தாள். அப்போது வாணி அவளுக்கு வேண்டிய பணத்தை நான் செலுத்துகிறேன், நீ படிப்பதில் மட்டும் கவனத்தை செலுத்து என்று அவளது குடும்பத்தை பற்றி தெரிந்து கொண்ட பின்பு அவளுக்கு உதவினாள். அந்த நன்றி கடனையே இன்று அவள் செலுத்திக் கொண்டிருக்கிறாள். அதே போல் நானும் அந்த மையத்தில் படித்துக் கொண்டிருந்தேன். ஆனால் எனக்கு அது போன்ற பிரச்சனை எதுவும் இல்லை. ஆனால் படிப்பதில் எனக்கு மிகவும் உறுதுணையாக இருந்தவள் வாணி. அந்த நன்றி கடனும் எங்களுக்குள் இருந்த உறவும் இன்று அவளிடம் வெளிப்படுகிறது. எங்களை விட மிகவும் நல்ல முறையில் தயாராகி கொண்டிருந்தாலும் வாணியின் கெட்ட நேரம் ஒவ்வொரு தேர்விலும் ஒரு மதிப்பெண்ணிலும் அரை மதிப்பெண்ணிலும் தவறிக்கொண்டே இருந்தது. நாங்கள் இருவரும் வேலைக்கான உத்தரவுகளை பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியாக வாணியிடமிருந்து விடை பெற்று ஊர் திரும்பி இருந்தோம். கண்டிப்பாக மீண்டும் ஒரு நாள் சந்திப்போம் என்று சொல்லியிருந்தோம். அதன் பிறகு எங்கள் குடும்பம் வேலை காரணமாக அப்படி ஒரு சந்திப்பு நிகழவே இல்லை. வாணி தொடர்ச்சியாக தேர்வுகளில் தோல்வி அடைந்ததால் அவள் சொந்த ஊருக்கே திரும்பி சென்று விட்டாளாம். அவளுக்கு திருமண ஏற்பாடுகள் செய்து உங்கள் மகனுக்கு திருமணம் செய்து வைத்திருக்கிறார்கள். எதேச்சியாக கவிதா உங்கள் இரண்டாவது பையனுக்கு திருமணம் முடித்து இங்கு வர அவர்களுக்குள்ளான பழைய உறவு மீண்டும் தொடங்கியுள்ளது. நானும் உங்கள் மூன்றாவது பையனை திருமணம் முடித்திட நாங்கள் 3 பேரும் ஒரே வீட்டில் இருப்பது போன்ற சூழல் ஏற்பட்டுள்ளது. ஆனாலும் நாங்கள் என்றைக்கும் இந்த வீட்டை பிரிக்க வேண்டும் என்று நினைத்தது கிடையாது என்றாள். விஷயத்தை தெரிந்து கொண்ட மாமியார், நல்லதுதான், ஒருவருக்கொருவர் உதவியாக இருந்திருக்கிறீர்கள் என்று சொல்லிவிட்டு தன்னை பற்றிய கதையை சொல்ல ஆரம்பித்தார். 3 பிள்ளைகளிடம் பெறப்பட்ட பணத்தை அவர்களுக்காகவும் என் மகளுக்காகவும் தான் செலவு செய்தேன். எனக்கு முதல் திருமணம் நடந்து ஒரு பெண் குழந்தை பிறந்தது. கை குழந்தையாக இருக்கும்போது என் கணவர் இறந்து விட்டார். அந்த நிலையில் எனக்கு இரண்டாவது திருமணம் செய்து வைத்தனர். ஆரம்பத்தில் அனைத்தும் நன்றாக சென்று கொண்டிருந்த நிலையில் எனது கணவர் எனது மகளை ஆசிரமம் ஒன்றில் சேர்த்து விடலாம், அதன் செலவுகள் அனைத்தையும் பார்த்து கொள்ளலாம் என்றார்.
நமது குழந்தைகளை மட்டும் நம்முடன் வைத்துக் கொள்ளலாம் என்று என்னை கட்டாயப்படுத்தினார். வேறு வழி இல்லாமல் பெண் குழந்தையை ஆசிரமத்தில் சேர்த்து அதன் செலவுகளை கவனித்து வந்தோம். எனக்கு 3 குழந்தைகள் பிறந்த பிறகு என் கணவர் நோய்வாய்ப்பட்டு இறந்து போனார். அதன் பிறகு என் 3 பிள்ளைகளையும் ஆசிரமத்தில் இருக்கும் என் மகளையும் நான் கஷ்டப்பட்டு வளர்த்து வந்தேன். என் மகன்கள் வேலைக்கு சென்ற பிறகு அவர்கள் வருமானத்தில் என் மகளுக்கு நல்ல முறையில் திருமணம் முடித்து வைத்தேன். ஆனால் தற்போது என் மகள் நிறைய கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாள். கேட்பதற்கு யாரும் இல்லை என்பதால் அடிக்கடி பணம் வேண்டும் என்று கட்டாயப்படுத்தி அவளை கொடுமைப்படுத்துவதாக சொல்கிறாள். அதனாலேயே மகன்களின் பணத்தை மகள் வீட்டிற்கு கொடுப்பதற்கே சரியாக இருந்தது. இருந்தாலும் என் மகன்களின் சேமிப்பில் 5 வருடங்களுக்கு முன்னால் நான் 10 சென்ட் நிலம் வாங்கி வைத்து விட்டேன். ஆனால் என் மகன்களுக்கு இந்த விஷயம் தெரியாது. அவர்களுக்கு என்று எதுவும் இல்லை என்றால் அது சரியாக இருக்காது என்று எனக்கு தோன்றியது. இப்படி ஒரு சகோதரி இருப்பது என் மகன்களுக்கு கூட தெரியாது. அவளுடைய செலவு, திருமணம் அனைத்தையும் ஆசிரமத்தின் மூலமாகவே செய்துவிட்டேன். இப்போதும் ஆசிரமத்தின் மூலம்தான் அவளுக்கு பணம் அனுப்பி கொண்டிருக்கிறேன். இவ்வளவு நாள் கழித்து என் மகன்களிடம் உண்மையை சொல்ல எனக்கு தைரியம் இல்லை என்றார். தற்போது என் கவலையெல்லாம் என் மகன்களின் உழைப்பில் என் மகளை ஆளாக்கி, ஆனால் இன்று அவள் நல்ல நிலையில் இல்லாமல் கஷ்டப்படுகிறாள் என்பது மட்டுமே என்று சொல்லி அழுதார் பத்மாவதி. உங்கள் மகள் எங்கு இருக்கிறாள், அவள் கணவன் எங்கிருக்கிறான் என்று சொல்லுங்கள். நாங்கள் போய் அவனை இரண்டில் ஒன்று பார்த்துவிட்டு வந்து விடுகிறோம். முதலில் அனைவரிடமும் விஷயத்தை சொல்லி அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதையும் கேட்டுவிடுவோம் என்றாள் லீலா. அன்று ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை என்பதால் அனைவரும் வீட்டில் இருக்க மாமியார் பத்மாவதி முன்னிலையில் லீலா அனைவரிடமும் உண்மையை உடைத்தாள். உங்கள் அனைவருக்கும் ஒரு அக்கா இருக்கிறார். அம்மாவின் முதல் கணவரின் மகள். உங்கள் பணத்தில் அவருக்கு திருமணம் முடித்து வைத்திருக்கிறார். மேலும் உங்களுக்காக இடமும் வாங்கி போட்டுள்ளார். ஆனால் கேட்பதற்கு யாரும் இல்லை என்ற தைரியத்தில் உங்கள் அக்காவின் கணவரும் மாமியாரும் அவருக்கு வரதட்சணை கொடுமை செய்து கொண்டு இருக்கிறார்கள். அதற்காகவே அம்மா உங்கள் பணத்தை தற்போது செலவழித்துக் கொண்டிருக்கிறார். நாம் அனைவரும் சென்று அவர்களுக்கு தக்க பாடம் புகட்டினால் உங்கள் அக்காவின் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்றாள். 3 மகன்களும் அதிர்ச்சியில் அம்மாவை பார்த்து கொண்டிருந்தனர். வாணி உடனே தலையிட்டு, அவரும் இந்த வீட்டை சேர்ந்தவர்தான். ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலையில் இந்த விஷயத்தை அத்தை உங்களிடம் இருந்து மறைத்துள்ளார். உங்க அக்கா வாழ்க்கையை சீர்படுத்த வேண்டியது உங்களுடைய பொறுப்புதான் என்றாள்.
அம்மா தன் மகன்களிடம், இத்தனை வருடம் உங்களிடம் உண்மையை மறைத்ததற்கு என்னை மன்னித்து விடுங்கள் என்றார். மன்னிப்பதற்கு நீங்கள் ஒன்றும் பெரிய தவறு செய்யவில்லையே என்றான் ஜெயராம். எங்களுக்கு திருமணம் ஆகும் வரை எங்கள் உழைப்பு, அதில் வரும் ஊதியம் அனைத்தும் உங்களுக்கே சொந்தம். அதை நீங்கள் உங்கள் மகளுக்காக செலவழித்ததில் எந்த தவறும் இல்லை என்றான். சந்தோஷ், அக்காவின் வீடு எங்கே? உடனே நாங்கள் சென்று பிரச்சனையை பேசி தீர்த்து விடுகிறோம் என்றான். அடுத்த நாள் அக்காவை சந்தித்து ஆறுதல் சொல்லி அவர் கணவனுக்கு புத்தி சொல்லிவிட்டு வந்தனர். இத்தனை பேரை பார்த்ததும் கொஞ்சம் பயந்து போயிருந்தவன் இனி நன்றாக பார்த்து கொள்கிறேன் என்று உறுதி அளித்தான். அன்று இரவு மாமியார் 3 மருமகள்கள் முன்னிலையில், என் மிகப்பெரிய பொறுப்பை நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்கள். இனி எனக்கென்று எதுவும் தேவைப்படாது. இந்த வீட்டின் நிர்வாகத்தை உள்ளத்தால் உயர்ந்த வாணியே பார்த்து கொள்ளட்டும் என்றார். அவர்களுக்கு புது உறவு கிடைத்தது. மேலும் மாமியாரின் அன்பும் ஆதரவும் கிடைத்தது. குடும்பமே சந்தோஷத்தில் மூழ்கியது. நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.